உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போனமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
இன்னொரு பையன் தான் உங்களுக்கு இருக்கிறான், நீங்க வந்து அவனே நீங்க எப்படி பாதுகாத்து அலைய போறீங்களா அப்படிங்கிற மாதிரி த்ரெட்டன் பண்ற நோக்கில தான்.
அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தெனாவட்டு திமிருக்காக அதை பண்ணாங்களா?
இப்ப நாடார் சமுதாயம் வந்து இப்ப நாதியத்த சமுதாயமா இருக்குது கூட ஒரு
காவல்துறை தமிழக அரசு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? மீண்டும் இந்த கொடூர ஆட்சி தொடருமா?
எடப்பாடியாருக்கு எப்படி சாத்தாங்குளமோ அதே மாதிரி ஐயா ஸ்டாலினுக்கு வந்து திருப்புவனம் இப்படின்னு ஆயிப்போச்சு.
இவர் அஜித் அவரோட வழக்குல பாத்தீங்கன்னா போகணுமா பேசணுமா ஒரு அறிக்கை கொடுக்கணுமான்றதுல எல்லா கட்சி தலைவர்களும் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. இல்லைன்னா ஒரு உயிருக்கு அஞ்சு லட்சம், இல்ல ஒரு பட்டா நிலம் ஒரு கோடி போதுமா, இப்போ எல்லாரையும் கொண்டுட்டுலாம் ஒரு கோடி போதும்னு நினைக்கிறாரா?
இந்த கைது செய்யப்பட்ட ஆறு காவலர்கள்ல ஐந்து பேர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நம்ம அதை உன்னிப்பா கவனிக்கணும்.
இது நீங்க இவ்வளவு தைரியமா பதிவு செய்யறதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும்.
இந்த பையன் நாடாருங்கிற ஒரு வன்மத்தின் அடிப்படையில தான் அந்த கொலை நடந்திருக்கு.
நிச்சயமா.
அது எப்படி ஒரே ஸ்டேஷன்ல அதுவும் தனிப்படையில ஒரே கம்யூனிட்டியில எப்படி போட்டீங்க? அது இந்த ஜிஓ இருக்கா? கவர்மெண்ட் ஜிஓ இருக்கா?
வணக்கம், அருவி தமிழ் மீடியாவுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய arasiyal thadam நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாண்டியனார் மக்கள் இயக்கம் தலைவர் seeni nadar அவர்களை சந்தித்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா நல்லா இருக்கிறோம்.
அஜித் அவர்களுடைய மரண சம்பவம் வந்து தமிழ்நாட்டை உலுக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் களத்திலும் தளத்திலும் நமக்காக நின்றவர் பாண்டியனார் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் அன்புக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் seeni nadar அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு கேள்விக்கு நான் வருகிறேன்.
நன்றி. சொல்லுங்க.
அஜித்குமார் அவருடைய உடலை வந்து அவ்வளவு வேக வேகமா கொண்டு போய் தகனம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உடலை வாங்கணும்னு சொல்லி தூண்டுதல் இல்லைன்னா ஒரு ப்ரெஷர் வந்து இந்த விஷயத்துல இருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா அந்த தூண்டுதலை யார் வழங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கண்டிப்பா இது வந்து முழுக்க முழுக்க ஆளுகின்ற அரசோட தூண்டுதலின் பேரில் தான் வந்து இது நடந்துச்சு. இன்னைக்கு களத்துக்கு போயிருந்தோம், போய் அவங்க குடும்பத்தை சந்திச்சு பேசிட்டு வந்தோம். அங்க கேட்கும் போதும் இப்பவும் அவங்க உறவினர்கள்லாம் நம்மகிட்ட சொல்ல தயங்குற விஷயம் என்னன்னா, ஒரு சிலர் பேர் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவரின் அவங்க அவங்க மனைவி வந்து பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்க, இவங்க மாவட்ட துணை செயலாளர் இருக்காரு, சேங்கை மாறன் என்ப என்பவரை தான் சொல்றாங்க. அவர் வந்து இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோன்னா நைட்ல இருந்து வீட்டுக்கு போய் உடனடியா நீங்க பாடியை வாங்கணும், இல்லாத பட்சத்துல இன்னும் ஒரு பையன் தான் உங்களுக்கு இருக்கிறான், நீங்க வந்து அவனே நீங்க எப்படி பாதுகாத்து அலைய போறீங்களா அப்படிங்கிற மாதிரி த்ரெட்டன் பண்ற நோக்கில தான்.
இதை வந்து கட்டாயப்படுத்தி த்ரெட்டன் பண்ணி இஷ்யூ வெளியில போகக்கூடாது, பப்ளிக் தெரியறதுக்கு முன்னால மூடி மறைக்கணும், உடனே பாடியை வந்து அடக்கம் பண்ணுங்கிறது பயங்கர ஃபோர்ஸ்ல, அதுவும் அங்க உள்ள இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் சப்போர்ட்ல தான் முழுக்க முழுக்க இது நடக்கும்.
இது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அவங்க எதுவும் ப்ரெஷர் கொடுத்தாங்களா, இல்லைன்னா இது முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய நெருக்கம்?
இல்ல, அரசியல்வாதிகள் ப்ரெஷர் வர்றதுக்கு முன்னாலேயே தடயங்களை அழிப்பதற்குண்டான வேலைகளை ஃபுல்லா வந்து காவல்துறையின் சிறப்பாக பண்ணிட்டாங்க. மதியம் போல பாத்தீங்கன்னா அந்த அவர் இன்சிடென்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு, ஆட்டோல கூட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஏடிஎஸ்பி ஒருத்தர் சுகுமாரன் ஏடிஎஸ்பி வந்து சாக்குல வந்து மொத்த எவிடன்ஸை எட்டு போறாரு. அதுக்கு முன்னால ஒரு எஸ்எஸ்ஐ வராரு. அவர் வந்து மொத்தத்துக்கு கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே எட்டு போயிடுறாங்க. அப்ப ஆல்ரெடி இவங்க அந்த ஸ்பாட்டுக்கு அரசியல்வாதிகளை அனுப்புறதுக்கு முன்னாடி அங்க உள்ள தடயங்களை எல்லாமே அப்புறப்படுத்திடணுங்கிறத ரொம்ப தீவிரமா இருந்திருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே இதுக்கு வந்து பொருத்தமான குற்றவாளிகள் தான். அரசியல்வாதிகளும் அங்க சேம் தான், அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் ஒண்ணுதான். இல்ல
நான் உங்கள்ட்ட அடுத்த கேள்வி அதை தான் வைக்கணும்னு நினைச்சேன். இவங்க தடயங்கள் எல்லாம் ஒரு கோணி பையில அள்ளி அள்ளி கொண்டு வைக்கிறது, நடுவர்கள் வர்றதுக்கு முன்னால, நீதிபதிகள் வந்து அந்த இடத்துல விசிட் பண்றதுக்கு முன்னாலேயே தடயங்கள் எல்லாம் அழிச்சிருந்தாங்க. இது வந்து எதை நோக்கி பயணிக்குது, இல்லைன்னா தடயமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல அதாவது காவல்துறையோட சிஸ்டமேட்டிக்ங்கிறது வந்து ஒரு கண்டிப்பா கண்டிப்பா வழக்குல இருந்து தப்பிப்பதற்காக இப்ப வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணிடுறோம், உள்ள போயிருவாங்க, வழக்கு வந்து நீர்த்து போகணும்.
வழக்கு முடிக்கிறதுக்காக தடயங்களை அழிக்கிறாங்கன்னு நினைக்கலாமா?
அதே நேரத்துல வந்து பின்னால் எவிடன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொதுவா ஒரு பத்து சாட்சிகள் போடுறோம்னா அதுல ஒரு ஏழு சாட்சி பிறல் சாட்சி ஆயிடுச்சுன்னா கேஸ் வந்து அக்யூட்டல் ஆயிரும். நம்ம வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அதுக்குண்டான வேலைகளை தான் வந்து அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த விட்னஸ் இருந்தா நமக்கு தண்டனை ஆகும் ஆகாதுன்னு அவங்களுக்கு பேசிக் தெரியறதுனால அதை திட்டமிட்டு அதை அழிக்கணும்னு நோக்கில தான் வந்து இதுல செயல்பட்டு இருக்கிறாங்க.
நீதிமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க ஆதாரம் வைக்கக்கூடிய இடத்துல சிசிடிவி காட்சிகள் இல்ல, கோயில்ல உடைய சிசிடிவி காட்சிகள் இல்லை அப்படின்றாங்க. அதை தவிர்த்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போற சிசிடிவி காட்சிகள் இல்லை. இது வந்து திட்டமிட்டு அந்த ஆவணங்களை வைக்கக்கூடாதுன்னு தான் பண்ணாங்களா, இல்ல அப்படின்னா அது எப்படி எடுத்து?
இல்ல அதாவது இந்த ஒரு பையனை வந்து அஜித் தம்பியை வந்து கைது பண்ணோம்னா பொதுவா புரோட்டோகால் என்ன அப்படின்னா, கைது பண்ண உடனே வந்து ஒண்ணு ஸ்டேஷனுக்கு கொண்டு வரணும், கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டேஷன் கஸ்டடியில வச்சுதான் விசாரிக்கணும். இவங்க அந்த ஸ்டேஷனுங்கிற பேருக்குள்ளேயே வரவே இல்லை. ஆஹ் ஒரு பொது இடம், ஒரு கோயில் நிர்வாகத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம், கம்மாக்கரை, இப்படி இடத்துக்கெல்லாம் போனனால அங்க உள்ள தடயங்களை அழிக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு பக்கம் ஈஸி ஆயிருச்சு. அதே சேம் நேரத்துல கோர்ட்டோட இன்டர்ஃபியர் உள்ள வந்தனால மேலும் இவங்களுக்கு அது வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கறதுனால இவங்க தீவிரமா அதை அழிக்கக்கூடிய விஷயத்துல வந்து காவல்துறை ஈடுபட்டு வந்துட்டாங்க. புரோட்டோகால் படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ ஏடிஎஸ்பி ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு, எஸ்பி ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு தெரியும். அந்த புரோட்டோகால் யாருமே காவல்துறை குற்றவியல் நடைமுறை சட்டமுறை யாருமே பின்பற்றலை இங்க. அதுலதான் எங்க அடிப்படையான தவறு நடந்தது.
இன்னொரு கேள்வி அப்படின்னா, இங்க நிகிதான்னு ஒரு ஒரு லேடி வராங்க. அந்த லேடி வந்து தலைமைச் செயலகத்துல இருந்து அவங்க ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியும், இல்ல டெல்லி வட்டாரத்துல இருந்து தலைமைச் செயலகத்துக்கும், தலைமைச் செயலகத்துல இருந்து எஸ்பிக்கே போகாம அவரு கீழே உள்ள அதிகாரத்து மூலமா வந்து அதிகாரத்தை எவ்வளவு கேவலமா துஷ்பிரயோகம் பண்ண முடியுமோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தெனாவட்டு திமிருக்காக அதை பண்ணாங்களா?
இல்ல திமிருன்னு நம்ம சாதாரணமா அதை கடந்து போக முடியாது.
சொல்லி அது
நிக்கிதா வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டத்துல வந்து எம் வி முத்தையா மகளிர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல ஒர்க் பண்ணும் போதே வந்து அங்குள்ள ஆட்சியர்கிட்ட வந்து புகார் கொடுக்கப்பட்டு அப்பவுமே வந்து இவர் வந்து தண்டனைக்கு உட்படுத்தாமல் நிறைய அதிகாரிகள் அப்பவே காப்பாத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனா நம்ம அந்த யூனிவர்சிட்டி வழக்குல ஒரு அம்மா வந்துச்சு நிர்மலா, அந்த அம்மா மாதிரி ஒரு அந்த நேரத்திலேயே அந்த காலேஜ்ல எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லயும் ஈடுபட்ட ஒரு லேடியா தான் அதை இருந்திருக்கணும்.
ஆமா, நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரதா சொல்லி பல கோடிகளை வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட பதினாறு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நேரடியா அவங்கள்ட்ட மோதணும் அப்படின்னா அவங்க குறிப்பிட்ட ஜாதிகளை சார்ந்து அந்த ஜாதியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வச்சு அதை மேற்கொள்றதும், எனக்கு வந்து இவங்களை தெரியும், டெல்லியில அவங்கள தெரியும் அப்படின்னு சொல்லி பண்றது.
ம்
ஆக மொத்தத்துல அஜித் என்ற ஒரு அப்பாவிய இவங்களுடைய அதிகார திமிருக்காக அவரை கொலை செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அத
கண்டிப்பா அந்த அந்த பையனோட அவன் அந்த அந்த வேலை பார்த்ததுக்கு உண்டான கூலியை கேட்கறான்.
கண்டிப்பா ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கல அப்படின்றதுனாலதான்.
அந்த கூலி ஐநூறு ரூபா கேட்டதுக்கு அவனை ஒரு அரை மணி நேரம் கேட்டுதான் அது ஏன்டா நீ எப்படி கேட்க போச்சுன்னு ஒரு திமிர்ல அந்த அம்மா பண்ணுது. இந்த அம்மாவோட ஒட்டுமொத்த பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சப் கலெக்டரா இருந்திருக்காரு, அவங்க அம்மா வந்து கவர்மெண்ட் டீச்சரா இருந்திருக்காங்க. இத பின்புலத்துல இருந்தனால இவங்களுக்கு வந்து அந்த ஐஏஎஸ் சர்க்கிள்ல உள்ள எல்லா ஆபீசருக்கும் வந்து நெட்வொர்க் உண்டு, பழக்க வழக்கம் இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் எல்லா இடத்துலயும் வேலை வாங்கி தரோம், வேற உதவிகள் செய்யறோங்கிற மாதிரி பல மோசடிகளும் ஈடுபட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு எந்த இடத்துல எஃப்ஐஆர் ஆனாலுமே இவங்க பேக்கப் இல்லாம வெளியில தப்பு வைப்பதற்கும் அந்த இவங்க அப்பா சர்க்கிள் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து உதவி இருக்கிறாங்க. அதோட அழுத்தத்துல இவங்க போய்கிட்டே இருக்காங்க, தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அண்மையில ஒரு திருமாறன்ஜி அவருக்கு ஃபார்வர்ட் தென்னக ஃபார்வர்ட் பிளாக் அவரும் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அவர் இப்போ ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அவங்களே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க சேம் சமூகத்துல, அவங்களாலே ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு இருக்காங்கன்னா அந்த லேடியோட கேப்பபிலிட்டி என்னவா இருந்திருக்கும் நம்ம யோசிக்கணும்.
உண்மைதான்.
அவங்கள கம்பேர் பண்ணும்போது தம்பி அஜித் என்ன பண்ணுவான், சாதாரண ஒரு கூலிக்கு வேலை பார்க்குற பையன். அப்ப அவனு வந்து எப்படி இவங்களை ஃபேஸ் பண்ண முடியும்? அந்த அந்த கட்டத்தினாலதான் அந்த லேடி வந்து மேலும் மேலும் தவறுகளை செஞ்சுக்கிட்டே வந்து இப்பவும் நேற்று வந்து ஒரு சமூக ஊடகங்கள் ஃபுல்லா கோயம்புத்தூர் பக்கத்துல அந்த லேடி இருக்கிறதாகவும் வந்து நூறுக்கு கால் பண்ணி பப்ளிக் பேசுறாங்க. பேசி அந்த இடத்துல பேசணும்னு அங்குள்ள எஸ்பி ஆபீஸ் வந்து கண்ட்ரோல் ரூம் வந்து ஹோல்ட் பண்ணி வைங்க. டூ ஹவர்ஸ் அந்த லேடியும் அந்த அம்மாவையும் ஒரு பேக்கரியில ஹோல்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் சம்திங் ஏதோ ஒரு கால் வருது. வந்த கால்னால இல்ல இல்ல விட்டுருங்க, அவங்க ஹோல்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி போலீஸ் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லை
அந்த அந்த கால் வருதுல்ல சார், அந்த காலை யார் அந்த சார்னு எனக்கு சத்தியமா புரியல.
சார். இப்போ இது பெரிய காவல்துறைக்கு உண்டான பெரிய வெக்கக்கேடு சார். இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு கேஸ்ல ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து போலீஸ் விசாரணைக்கு போகல அப்படின்னா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏதாவது சின்ன ஒரு தெஃப்ட் கேஸ் ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு சிடிஆருங்கிற பேர்ல அவங்க மொபைல் கான்டாக்ட் எடுத்து யார்கிட்ட பேசுறாங்க, என்ன பண்றாங்க எல்லாமே பத்து செகண்ட்ல போன் நினைச்சா காவல்துறை கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா, நிச்சயமா
இப்ப ஈவன் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம், இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தை கூட நடத்தக்கூடாதுன்னு எங்களுக்கு இங்க ஒரு இடைஞ்சல்லாம் இருக்கு.
உண்மைதான்.
அந்த இடைஞ்சல்ல வந்து சம்மன் கொடுக்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப நம்ம வாங்குறோம்னு சொல்றோம், வெயிட் பண்றோம்னு சொல்றோம். இப்ப தேவைப்பட்ட நம்ம என்னோட மொபைல் கான்டாக்டை வச்சு இப்போ வந்துருவாங்க, பத்து நிமிஷத்துல லொகேஷன் ஷேர் பண்ணிடுவாங்க.
நிச்சயமா
அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை அந்த கோயிலுக்குள்ள இருந்து இந்த அம்மா யார்கிட்ட பேசுனாங்க, யார் சொன்னனால தனிப்படைக்கு நேரடியா டிஎஸ்பி கண்ட்ரோலையும் தாண்டி எஸ்பி லிமிட் போகாம உள்ள வந்து இவ்வளவு தூரம் யார் பண்ணா, ஸ்டேஷனுக்கு கூட்டு போகாம யார் என்கொயரி பண்றா, எஃப்ஐஆர் ஏன் போடல, இவ்வளவு கேள்விகள் இருக்கு.
கண்டிப்பா.
இவ்வளவும் தாண்டி அந்த அம்மாவுக்கு இவ்வளவு ஒரு பவர் கொடுக்குங்கிறத உண்மையிலேயே தமிழக முதல்வர் சிஎம் வந்து இப்போ வந்து சிபிஐக்கு மாத்தி விட்டுருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது, மக்கள் கோரிக்கை வச்சோம் மாத்திட்டாங்க. ஆனா இவங்க அதை அந்த மூணு நாள் டைமுக்குள்ள இவங்க நினைச்சிருந்தால் அன்று இரவே அந்த சிடிஆரை செலக்ட் பண்ணி நீங்க செக் பண்ணி ஸ்டேட்டஸ் எடுத்துட்டீங்கன்னா யார் மூலம் கால் பண்ணாங்க, யார் மூலம் உங்களோட தனிப்படை வந்துச்சுங்கிறத உடனடியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கும்.
இல்ல, வழக்கு பதிவு கூட முதல்ல அதை எடுக்க கூட இல்லை. வாய்மொழியா அவங்க போய் ஒரு போன் கால்ல பேசுறத இன்னைக்கு ஒரு சாமானிய ஒரு மக்கள் போய் ஸ்டேஷன்ல போய் வாய்மொழியா சொன்னா எடுத்துக்கிடுவாங்களா? எதனாலும் ஒண்ணு இல்லை. இப்போ ஒருத்தருடைய வீட்டுல கேமராவை நீங்க வந்து ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னா கூட அவங்க ரிட்டர்ன்ல தான் கேட்பாங்க. வாய்மொழியா எதுவுமே நடக்காது. அப்படி இருக்கும்போது வாய்மொழியா ஒருடைய ஒரு பெண்மணி ஒரு கால் பண்ணும்போது அதுக்கு இவ்வளவு தூரம் அதுக்கு காட்டம் செலுத்தி ஒரு அப்பாவி உயிரை நீ கொன்னு, அதாவது நீதிமன்றத்துல கேக்குறாங்க, உடல்ல எந்த பாகத்திலயுமே அடி இல்லாம இல்ல, எல்லா இடத்துலயுமே அடி இருக்கு அப்படின்ற ஒரு கொடூரமான தாக்குதலை ஆஹ் நிகழ்த்தி இருக்கிறது தமிழக அரசு அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்க
இல்ல இப்ப இது இப்ப நீங்க சொன்னோடதான் இப்போ சற்று ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால செல்வ பெருந்தகை இன்னைக்கு போயிருக்கிறாரு, ஒரு வீடியோல அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதோ ரெண்டு காங்கிரசின் தலைவர் மாநில தலைவர் சொல்றாரு, ஏதோ ரெண்டு காவலர்கள் செஞ்சதுக்கு தமிழக அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும்னு சொல்லி இப்ப பேட்டி கொடுக்குறாரு.
காங்கிரஸ்
அப்போ ஒரு கூட்டணி கட்சியில இருக்கவங்களுக்கு கூட ஒரு
காவல்துறை தமிழக அரசு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அவர் அந்த அறியாமையில தான் பேசுறாரு. இப்ப இதே ஒரு விஷயம் வேற ஒரு இடத்துல நடக்கு, அசாம்ல நடக்கு, பீகார்ல நடக்குன்னா இதே செல்வ பெருந்தகை தான் மோடியை சொல்றாரு, அமித்ஷாவை சொல்றாரு பொறுப்புன்னு. இப்ப தமிழ்நாடோட மொத்த ஒட்டுமொத்த தலைவர் யாரு? டிஜிபி. டிஜிபி யாரு கீழ இருக்கிறாரு? ஸ்டாலின் கீழ தான், முதலமைச்சர் கீழ இருக்காங்க.
நிச்சயமா,
அப்போ என்ன தவறு நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. பதவி ஏற்கும் போது மக்களை பாதுகாப்போம்னு சொல்லி உறுதிமொழி எடுத்தானே பதவி ஏற்கிறாங்க.
கண்டிப்பா,
அப்ப ரெண்டு காவலர்கள் செய்யற விஷயம் வந்து எந்த அளவுல முதலமைச்சரை பாதிக்கும்னு கூட்டணி கட்சிகள் பேசுறாங்க. இதுல எவ்வளவோ திருமாவளவன் அவர்கள் வந்து பாராட்டலாம், கருத்துக்களை வந்து நியாயமா ஒரு ஒரு சொல்லிட்டு கூட வந்து ஏதோ அவங்களால இயன்ற உதவி செஞ்சுட்டு போறாங்க, நின்னுக்கிடுறாங்க.
நிச்சயமா. அவருடைய வரம்பு வரம்புக்குள்ள அவரு சொல்றாரு. இதை நீங்க இப்போ செல்வ பெருந்தகையுடைய கருத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. ஆர்ப்பாட்டத்துல அவர் மீது ஒரு கல்வீச்சு நடக்கு அப்படின்னா ஆஹ் அது தமிழக அரசை அவர் சாடுவாரா, இல்லைன்னா யாரோ கல்வீசின ஒருவரை அவர் சாடுவாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டு
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல சீட்டுக்காக இப்போதைக்கு சாட மாட்டாரு, சரின்னு சொல்லி கேட்டுக்கிடுவாரு. ஏதோ காவலர்கள் தவறு செஞ்சான்னு ஒத்துக்கிடுவாங்க. இல்லாத பட்சத்துல காவல்துறையும் இவங்க வந்து பேசத்தான் செய்வாங்க. இவர் எல்லாமே
உங்களுக்கு அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட அதை வைக்கணும்னு நினைச்சேன். எப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் இந்த கொடூர ஆட்சி தொடருமா? ஆஹ் பாண்டியனார் மக்கள் இயக்கம் இந்த ஆட்சி வரணும் அப்படின்றது முன்மொழிவீங்களா? இது எப்படி உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பீங்க?
இல்ல. இப்ப பொதுவா ஆண்ட கட்சிகளும் இப்ப ஆளுகின்ற கட்சியும் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது.
நிச்சயம்,
எடப்பாடியாருக்கு எப்படி சாத்தாங்குளமோ அதே மாதிரி ஐயா ஸ்டாலினுக்கு வந்து திருப்புவனம் இப்படின்னு ஆயிப்போச்சு.
நிச்சயம்.
யாருமே வந்து திறம்பட, அதுவும் குறிப்பா நாடார் சமுதாயம் வந்து இப்ப நாதியத்த சமுதாயமா இருக்குது. நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை ஆரம்ப காலத்தில் கொண்டிருந்த ஒரு சமுதாயம்.
ஆனால் சாத்தான்குளம் வழக்குல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மனித உரிமை மீறல் அப்படின்றதுனால எல்லாருமே அதுக்கு வந்து சப்போர்ட்டா நின்னாங்க. ஆனா இவர் அஜித் அவரோட வழக்குல பாத்தீங்கன்னா போகணுமா பேசணுமா ஒரு அறிக்கை கொடுக்கணுமான்றதுல எல்லா கட்சி தலைவர்களும் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. எதனால அப்படின்றது, ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனாலயும் தயக்கம் காட்டுறாங்க.
இல்ல கண்டிப்பா எலெக்ஷனுங்கிறனால அவங்க வந்து ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. இப்ப சாத்தான்குளம் பிரச்சனை நடக்கும்போது அக்கா கனிமொழியும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் வந்து உடனடியாக, அப்ப வந்து கொரோனா லாக்டவுன் பீரியடு, அப்ப அந்த அளவு பெர்மிஷன் கூட கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த இக்கட்டான சூழலில் உடனடியாக இருபது நிமிஷம் வரும்ல தம்பி எல்லாம் அங்கதான் நிறைய பேர் இருந்தாங்க, நம்ம கூட இருந்தவங்க எல்லாம் வந்து கடைசி வரைக்கும் நின்று அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு எடப்பாடியார் ஆட்சி இப்படி ஆயிடுச்சுன்னு அவ்வளவு தூரம் துரோகம் சொன்ன இதே ஆட்சியாளர்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு கீழே ஒரு விஷயம் நடக்கும்போது இன்னைக்கு நேரடியா ஒரு தடவை போய் ஆறுதல் கூட சொல்ல முடியல உங்களால.
இதுக்கு முன்னால் உள்ள காணொலியில கூட தமிழக முதல்வர் பேசியிருக்கிறார், என்னுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டு காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்றாரு. இது அவருடைய கட்டுப்பாட்டை மீறி தான் நடக்கப்பட்டதா, இல்லைன்னா அவர் நாலேஜுக்கே போகாம நினைச்சா? அது ஒரு போன் கால் வேற பண்றாரு. எப்படி பண்றாரு அப்படின்னா, நான் தெரியாம நடந்துருச்சு, ஆஹ் நடந்தது நடந்துட்டு நீங்க மறந்துருங்க அப்படின்னா இந்த கேள்வி உங்களுக்கு வச்சிருக்கேன். எப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறாங்க, செத்த எல்லாருக்கும் பத்து லட்ச ரூபா கொடுக்க ரெடியா இருக்கிற தமிழக முதலமைச்சர் எந்த குற்ற பின்னணியும் இல்லாமல் காவல்துறையினுடைய கொடூர தாக்குதலுக்கு உட்பட்டு கோயிலுக்குள்ளேயே அவர் இறக்குறாரு. இவருக்கு அஞ்சு லட்சம் தான் கொடுப்பாரா, இல்லைன்னா ஒரு உயிருக்கு அஞ்சு லட்சம் இல்ல ஒரு பட்டா நிலம் ஒரு கோடி போதுமா, இப்போ எல்லாரையும் கொண்டுட்டுலாம் ஒரு கோடி போதும்னு நினைக்கிறாரா?
இல்ல, அதாவது அரசு வந்து மதுபான ஆலைகளை வச்சு வருமானம் பாக்குறாங்க. அதனால அதுல வந்து ஏதாவது ஒரு முரண்பாடு வந்துச்சுன்னா அதை வச்சு மூடுங்கன்னு சொல்லி நிறைய ப்ரெஷர் வந்துருமோ என்னங்கிறதுக்காக அந்த இடத்துல போய் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னால சமீபத்துல சிவகாசியில பட்டாசாலை வெடி நடந்துச்சு, அதுக்கு நிவாரணம் கொடுக்கல. உழைச்சு சாப்பிடுறவன் வெறும் நூறு ரூபாயில இருந்து நூத்தம்பது ரூபா கூலிக்காக பகல் ஃபுல்லா இருந்து உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நிவாரணமாக மூணு லட்சம் அஞ்சு லட்சம் அதிகபட்சமா அதுக்கு மேல கொடுக்கறது கிடையாது.
கண்டிப்பா
இந்த தம்பியோட கேஸ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு நேரடியா கள ஆய்வுக்கு போகும்போது நாங்க பார்த்தோம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இருக்கிற கிராமமே ஒரு குக்கிராமம், அதுல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு மூணு சென்ட் இடம்னு சொல்லி எங்கேயோ கொடுத்துருக்காங்க. அது வந்து அவங்கள வந்து இந்த உயிருக்கு ஈடாகுமானா கண்டிப்பா ஈடாகாது. அந்த பையனோட ஏஜ் இன்னைக்கு இருபத்தி ஏழு வயசு, அவன் இன்னும் எவ்வளவோ லட்சங்கள் சம்பாதிப்பான்.
கண்டிப்பா நிச்சயமா.
இவங்க திராவிட கட்சிகளும் இங்குள்ள அமைச்சர்கள் நிர்வாகிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா
அப்படி பார்த்தா நீதின்னு ஒண்ணு இல்ல, நீதி நிலைநாட்டுறதுக்கு விலையை நம்ம கொடுக்க முடியுமா? ஒரு கோடி இந்த நீதிக்கு ஒரு கோடி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல ஆரம்பத்திலேயே சொன்னல, அவங்களோட பேரூராட்சி தலைவர்ல இருந்து அவரோட அமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இவங்களை மிரட்டி
அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க சகோதரர் தாயார் இதை அவங்கள்ட்ட சொல்றாங்களா, இல்லைன்னா அதுவும் தயக்கப்படுறாங்க?
அவங்களோட உறவு அவங்களோட உறவினர்களே சொல்றாங்க. இப்பவும் அவங்க இன்னைக்கு மதியானம் பேசும்போது பயந்த விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் சாட்சிகள் எப்படி போகுங்கிறதே தெரியலங்கிறத தான் அவங்க சொல்லி கவலைப்படுறாங்க. நேத்து ஊர்ல இருக்கிறவங்க ஃபுல்லா இங்க ஏன் இந்த உறவுகள் நிக்காங்க, உங்க சமுதாயத்துல கட்சிக்காரங்க ஜாதி கட்சி ஏன் இங்க நிக்காங்க, சங்கங்கள் ஏன் இருக்காங்க, வெளியே போக சொல்ல வேண்டியதானேன்னு சொல்லி உள்ள தூண்டுதல் வந்து உள்ள உள்ள லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் சிறப்பா உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அங்க பொதுவா வந்து அந்த சரௌண்டிங்ல வந்து நாடார் வந்து பீப்புளோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மி.
கம்மி
அங்க அந்த கோயில் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பேஸ், கோயில் மட்டும்தான் ஸ்ட்ரென்த், அங்கதான் சுத்தி இருக்கிறாங்க. பெரிய வெளியில எங்கேயே கிடையாது, பெரிய அரசியல் ரீதியா அந்த இடத்துலயும் பெரிய ஒண்ணுமே கிடையாது.
வழிபாட்டு தலம் நாடார்.
இப்போ இந்த உன்னிப்பா இன்னொரு விஷயம் நம்ம நுட்பமா கவனிக்கணும். இங்க கொலை நடந்த இடத்துல இந்த கைது செய்யப்பட்ட ஆறு காவலர்கள்ல ஐந்து பேர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நம்ம அதை உன்னிப்பா கவனிக்கணும்.
இது நீங்க இவ்வளவு தைரியமா பதிவு செய்யறதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இது எல்லாருமே தயங்குறாங்க. இது அபாண்டமா தெரியும், யாரு இங்க ஜாதியை வந்து இல்லைன்னா யாரும் சொல்ல ஜாதி ரீதியாகவும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு.
கிடை கிடையவே கிடையாது.
ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு உயிருக்கு வந்து யாரும் விலை கொடுக்க முடியாது. அதுக்கு நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கான பதிலை கொடுக்கணும்.
ஏதோ ஒரு போன் கால் வந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பையன் நாடாருங்கிற ஒரு வன்மத்தின் அடிப்படையில தான் அந்த கொலை நடந்திருக்கு.
நிச்சயமா
அது எப்படி ஒரே ஸ்டேஷன்ல அதுவும் தனிப்படையில ஒரே கம்யூனிட்டியில எப்படி போட்டீங்க? அது இந்த ஜிஓ இருக்கா? கவர்மெண்ட் ஜிஓ இருக்கா? ஒரு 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 கம்யூனிட்டி இருக்கிறவங்க ஒரு லீடர்ஷிப்போ ஒரு போஸ்டிங்குள்ள இருக்கீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் இருக்கணும், ஒரு எஸ்ஐ இருக்கணும், ஒரு ஹெட் ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கணும், அந்த கிரேட்ல தான் போடணும்.
ஒரு போஸ்டிங் நிச்சயமா
அப்படி நீங்க போட்டாலுமே கம்யூனிட்டி எல்லாம் மிங்கிள் பண்ணி தான் போடணும். நீங்க தனிப்பட்ட ஒரு ஆறு பேர் கையில கொடுத்துட்டீங்கன்னா அவன் அந்த வழிப்பறி பண்ற கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி தானே பண்ணுவான். மாற்று சமூகத்துக்கு உங்களுக்கு எப்படி நீதி கொடுப்பான் அவன்? இந்த அடிப்படையே இல்லாம அங்க தப்பு நடந்திருக்கு. அதே காவல் நிலையத்துல ஒரு மாசத்துக்கு முன்னால ராஜ்குமார்ங்கிற ஒரு வந்து எஸ்எஸ்ஐ ஒருத்தர் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி இப்ப வந்து கேஸை முடிக்கிறாங்க. ஆனா தூக்கிட்டு தற்கொலை பண்ணவர்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நிறைய அங்க கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. என்னன்னா அவரோட பாதங்கள்லையும் கால்ல கையில அடிபட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரியலன்னு சொல்லி. இப்ப அதையுமே அங்க உள்ள சமுதாய சொந்தங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்குமே எங்களை கேட்கறதுக்கு முடியல, அதுவும் உடனடியாக இரவோடு இரவாக வந்து உடனடியாக தகனம் செய்யப்பட்டு அவர் வந்து ஒர்க் ப்ரெஷர்ல வேணான்னு போனாரு, இப்போ வந்து திடீர்னு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேஸை க்ளோஸ் பண்றாங்க.
ஓகே. இந்த இடத்துல எப்படின்னா hari nadar அவர்கள் அந்த உடல் தகனம் செய்யக்கூடிய இடத்துக்கே நேரடியா போகிறாரு. அவர் போகிறதுக்குள்ளேயும் அந்த உடல் தகனம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, ஒரு மூணு கரவேட்டி வந்தாங்க, அந்த கரவேட்டி வரவே இல்லை அப்படின்னா அந்த கரவேட்டிகள் நீங்க சொல்றது சரிதான். அந்த ஜாதி சங்கங்களை வெளியே அனுப்புறது, கரவேட்டிகளோட ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கிறது, இது எல்லாமே உண்மையை அப்படியே அபாண்டமா மறைச்சிட்டா இதுக்கான நீதியும் நியாயம் கொடுக்க வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு நில பட்டாவையும் ஒரு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தா அதையெல்லாம் சரியாயிரும் அப்படின்றத அந்த இடத்துல அங்க பார்த்தோம் வீடியோல.
இல்ல இப்ப ஹரியண்ணன்னு இல்ல, ஹரியண்ணா வந்து நேற்று வந்து ரெண்டு நாளாக நின்று இருக்காங்க. அதை இன்னைக்கு ஒரு பேசும் பொருளா மாத்திட்டாங்க. அது ஒரு பக்கம் போகுது.
நிச்சயமாக அது
இப்ப அவருக்குமே நெருக்கடி இருந்திருக்கு. அங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, நீங்க எப்படி இருக்க போச்சு, நீங்க உடனே அவங்களை அனுப்பி விடுங்கன்னு சொல்லி இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயே அங்குள்ள லோக்கல் பொலிட்டிஷியன் திமுகவை சேர்ந்தவங்க, குறிப்பா பேர் சொல்றேன், அந்த அவர் பேரூராட்சி தலைவர்லாம் சொல்லியிருக்காரு. இதுவெல்லாம் கடந்துதான் அங்க போய் நிக்கணும். இப்ப நாங்களுமே இன்னைக்கு போனோம்னு சொன்னோம், நீங்க கூட ஒரு ஒரு நாள் அவகாசம் கொடுத்து சில சில நம்ம சமுதாய சொந்தங்கள் அந்த இடத்துல சேர்ற வரைக்கும் இருந்திருந்தீங்கன்னா அக்யூஸ்டே இப்போ வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணல.
புரியுது.
அந்த அஞ்சு பேர் தான் தனிப்படை வந்துச்சு, அடிச்சிச்சு. மேல ஆர்டர் கொடுத்தது யாரு? அக்யூஸ்டே ஃபிக்ஸ் பண்ணாம உடனடியாக சிஎம் வந்து சிபிஐ சிபிசிஐடி கொடுத்து அங்க இருந்து சிபிஐ கொடுத்து நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறதுக்கு நான் தேவையே இல்லை.
இந்த குற்ற பின்னணியில முதல்ல ஒரு ஆறு பேருன்றாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு பேரை கைது பண்ணோன்றாங்க.
ம்
இப்படி ஒவ்வொருத்தையா நவுன் அந்த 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 குற்ற பின்னணியில இருந்து ஒவ்வொரு ஆளையா விடுவிக்கிற மாதிரியே ஒரு விஷயம் அதுல இருக்கு.
இல்ல அவர் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவர் டிரைவர் அந்த இடத்துல ஸ்பாட்ல இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அதாவது தமிழ்நாட்டுல உலக அளவுல வந்து தமிழ்நாட்டு போலீஸ் வந்து நாங்க தான் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோம்னு சொல்லி பெருமையை தட்டி மாறுதட்டி கூட தமிழ் காவல்துறை வந்து இப்படி ஒரு கேவலமான பதில சொல்றதே உங்க தப்பு.
ஸ்காட்லாந்து
பத்து நிமிஷம் அக்யூஸ்ட் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும். நீங்க எடுத்த உடனே உங்களுக்கு தெரியாத பெரிய இப்போ இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
நீங்க இப்போ ஹைகோர்ட் சூமோட்டா போட்டு அவர் எஸ் எம் சுப்பிரமணியன் நீதிபதி அவங்களை வந்து விசாரிச்சு இவ்வளவு தூரம் வந்துகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அந்த இடத்துல சரண்டர் பண்ணி நீங்க சிபிஐக்கு மாத்துறதுக்கு முன்னாலேயாச்சும் யாராவது ஒரு ஆளை கொடுத்துருக்கலாம். நீங்க கண் துடைப்புக்காக எஸ்பியை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்றதும் ஏடிஎஸ்பி டிஎஸ்பியை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறதுனால
கண்டிப்பா. அதுலயும் இன்னொரு பெரிய கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த கைது பண்ணக்கூடிய கைது பண்ணப்பட்ட காவலருடைய குடும்பங்கள் எல்லாமே நடுரோட்ல வந்து நாங்க இனிமே என்ன செய்ய போறோம், எங்க வாழ்வாதாரம் என்ன செய்ய போகுது, அவர் உயர் அதிகாரி சொன்னாரு அதனாலதான் செஞ்சாங்க அப்படின்னு பேசுறாங்கல்ல. இது இவங்க எல்லாம் உண்மைக்குமே இந்த தமிழ்நாட்டுல தான் இருக்காங்களா, இல்ல மன மனசுல ஈரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா இல்லையானே தெரியல. அது அந்த காணொலியை பார்க்கும்போது நெஞ்சே ரொம்ப இதா இருக்கு.
அதாவது இப்ப அவங்களையும் அவங்களுமே வந்து நம்மளை போல ஒரு சகோதர சகோதரங்கள், அது குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல. இவங்க வந்து இல்ல இல்ல அதான் அதாவது என்னன்னா இவங்களுமே வந்து என்ன செய்யணும்னா கடைசி வாய்ப்பா தன்னுடைய கணவர்களோட வந்து உயிரை காப்பாற்றணும், நீதிக்கு முன்னால் நிப்பாட்டணும்னா கணவர்களுக்கு போங்க, நீங்க போய் நிறைய சந்திங்க, சந்திச்சு மனு போட்டு பாருங்க, பார்த்துட்டு இல்ல இல்ல பார்த்துட்டு அதுல அந்த அஞ்சு பேருக்கு தெரியும்ல யாரோ டைரக்ஷன்ல போனீங்கன்னு தெரியும்ல, அங்க கன்ஃபெக்ஷன்ல கொடுங்க, அட்மிஷன் பண்ணுங்க, இவர் சொல்லித்தான் போனோம்னு சொல்லி விசாரணையில சொல்லுங்க, சிபிஐ சொல்லுங்க, உங்க கணவர் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு,
ஆனா பொதுமக்கள் உண்மைக்கும் அந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் எரிச்சல் அடைகிறாங்க. இல்ல குற்றவாளி யாருன்னு கணக்கு காட்டலாமே, கையை காட்டலாமே. அதான் நிச்சயமா. ஏன்னா பொதுமக்கள் அதுதான் சொல்றாங்க, யார யார் உங்களை பண்ண சொன்னான்னு கையை காட்டினா முடிஞ்சிருது, நீங்க குற்றவாளி இல்லை.
கண்ணு முடிஞ்சு போச்சு. நம்ம அதை அவங்க திறம்பட செஞ்சுட்டாங்கன்னா அவங்க கணவர் கீழே இவங்க எல்லாம் ஏ ஒன் ஏ டூ எல்லாம் பெரிய ஆள் வந்துட போறாங்க, இவங்க கீழே வந்துட போறாங்க. ஆனா மெயினா அந்த குற்றத்தை உலகத்துல வந்து நிக்கிதாவை வந்து ஏ ஒன்னா சேர்க்கணும். இதுல வந்து ரொம்ப தாமதப்படுத்துறாங்க, அது பெரிய மனவேதனை அளிக்குது.